ஸோ இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல புஷ்பா 1 பற்றி பேசணும். புஷ்பா 1 தி ரைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். கூலியாக இருக்கக்கூடிய புஷ்பா சிண்டிகேட்டோட தலைவராக மாறுவார். அதற்கு நடுவில் வரக்கூடிய பல இடர்பாடுகளை ஃபேஸ் பண்ணுறது தான் புஷ்பா தி ரைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கும். ஸோ புஷ்பா 2ஓட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிண்டிகேட்டுக்கு தலைவரான புஷ்பா எப்படி ஒட்டுமொத்தமாக அந்த ஸ்டேட்டுக்கே தலைவராக மாறுறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னோட மனைவியோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காண்டி ஒரு கவர்மெண்ட்டே கழிச்சு ஒரு சிஎம்ஏ மாத்துறாரு. இதில் இந்த ஒரு ப்ராசஸ்க்கு நடுவில் அவர் வரக்கூடிய பிரச்சனைகள், அது லீகலாகவும் சரி இல்லீகலாகவும் சரி. இது மட்டும் இல்லாமல் அவர் பார்ட் 1லேயே மிச்சம் வச்ச எதிரியான ஜாலி ரெட்டி, அதுக்கப்புறம் மங்கள சீனு, ஃபகத் ஃபாசில்னு சொல்லி பல கேரக்டர்ஸ் வந்து எந்தெந்த ஆங்கிள் அவருக்கு பிரச்சனை கொடுக்குறாரு. இது இல்லாமல் ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் உள்ள அட்டாச் ஆனால் எந்த மாதிரி இருக்கும், ஒரு 3.5 மணி நேரம் படமாக இதை எடுத்தா எப்படி இருக்கும், ஒரு மனைவியோட பேச்சை கேட்டால் புருஷன் எந்த ஹைட்டுக்கு போவார் அப்படிங்கிற பல விஷயங்களை கலந்த ஒரு படமாக தான் இது இருக்கு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ப்ரொடக்ஷன்ல சுகுமாரோட இயக்கத்தில் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, சுனில் மற்றும் ஃபகத் ஃபாசில் ஆகிய பெரும் நடிகர் பட்டாளத்தோட நடிப்பில் வெளிவந்த ஒரு படம் தான் pushpa 2. புஷ்பா 1 வந்து 2020 ரிலீஸ் ஆச்சு. 4 வருஷம் வெயிட் பண்ணி ரொம்ப ஆரவாரமாக ரொம்ப எதிர்பார்ப்பில் வந்த ஒரு படம் தான் pushpa 2. இந்த படம் வந்து எந்த அளவு இருக்குது, இது வந்து பார்ட் 1க்கு ஈக்குவலாக இருக்கா, 4 வருஷம் வெயிட் பண்ணதுக்கு ஒர்த்தாக இருக்கா, பார்ட் 1ஏ பீட் பண்ணுமா, இல்லை இந்த 2024 காவு வாங்கி நிறையா படங்களில் pushpa 2 சேருமா, இல்லை pushpa 2 வந்து உண்மையான ரியல் பேன் இண்டியன் ஃபிலிம்ஸாக மாறுமா அப்படிங்கிற பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் கேஜிஎஃபோட காப்பியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. ஃபைனலாக இந்த படம் மூலமாக இவங்க சொசைட்டிக்கு என்ன கருத்து சொல்ல வராங்க அப்படிங்கிற பல விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். GCinema presents, இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜய் டாமினிக். ஸ்பாய்லர் அலர்ட், கதைகள் கொஞ்சம் லீக் ஆகும், யாரும் கோச்சிக்க வேணாம். ஏன்னா 3.25 மணி நேரத்தை நம்ம தேட்டரில் வச்சு அடி அடி நடிச்சா கதையை சொல்லாமல் ஒரு ரிவ்யூ பண்ண முடியாது. அதனால ஸ்பாய்லர் அலர்ட்டு, எல்லாரும் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஒன்லைன் சொல்லியிருப்பேன் என்ன அப்படின்னா, மனைவியோட ஆசைக்காக ஒரு ஸ்டேட்டோட சிஎம்ஏ மாத்திர புஷ்பா, இது மட்டும் இல்லாம சிண்டிகேட்டுக்கு தலைவராக மாறினவர் எப்படி அந்த ஸ்டேட்டுக்கான தலைவராக மாறுறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னேன். அதை கொஞ்சம் எலாபரேட்டா பேசணும்னு நினைக்கிறேன். புஷ்பா ஒரு பக்கம் சிண்டிகேட்டுக்கு தலைவரானதுக்கு அப்புறமா அனைத்து பார்ட்டிகளுக்கும் அனைத்து கட்சிகளுக்கும் காசை வாரி வாரி இறைக்கிறாரு. புஷ்பா வந்து சிண்டிகேட் தலைவராக மட்டும் இல்லாம ஒரு ஒன் ஆஃப் the ஒரு கோடியில இருக்கக்கூடிய ஒரு கோடீஸ்வரனா இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து சிஎம்ஐ மீட் பண்ண போறாரு. நம்ம பார்ட் 1ல பார்த்திருப்போம், எம்பி சார் ஒருத்தர் இருப்பார். அந்த எம்பி தான் சிண்டிகேட்டை மங்கள சீனிட்ட வாங்கி புஷ்பா கிட்ட கொடுப்பாரு. அவர் மூலமா சிஎம்ஐ மீட் பண்றதுக்கு நம்ம அல்லு அர்ஜுன் கிளம்புவார். அப்ப நம்ம ராஷ்மிகா என்ன சொல்லுவாங்கன்னா, நீ சிஎம் தானே பார்க்க போற, ஒரு போட்டோ ஒன்று எடுத்துட்டு வா, அந்த போட்டோவை நான் என்ன பண்ணுவேன்னா நம்ம வீட்டு ஹாலில் மாட்டி வச்சுப்பேன், சிஎம் பார்த்தன்ற ஒரு பந்தா எனக்கு இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. இதனால அந்த ஆசையோட கிளம்பி போற அல்லு அர்ஜுன் அங்க சிஎம் மீட் பண்றப்ப, வாப்பா புஷ்பா, உன்னை பத்தி தெரியும், உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், வாரம் வாரம் உன்னை பத்தி பேசிட்டு தான் இருக்காங்க, not only here, எல்லா ஸ்டேட்லயும் உன்னை பத்தி தான் பேசுறாங்கன்ற மாதிரி நல்ல புகழ்லாம் பாடுவாரு. ஒரு கட்டத்துல அந்த எம்பி போறப்ப எம்பி கூட போட்டோ எடுத்துக்கிற சிஎம் என்ன பண்ணுவார்னா, புஷ்பா போயிட்டு பொன்னாடை போத்தி போட்டோ எடுக்க போகும்போது, போட்டோலாம் எடுக்காத, ஒரு கடத்தல்காரன் கூட போட்டோ எடுத்தானா என்ன மக்கள் என்ன பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. புஷ்பாவுக்கு அங்க கொஞ்சம் ஈகோ ட்ரிகர் ஆகும். அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, காலுக்கு சொகுசா இருக்குன்னு சொல்லி செருப்பு தூக்கி கையில வச்சுக்க முடியாதுன்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. அங்கேயே நம்மளுக்கு ஈகோ ட்ரிகர் ஆயிரும். ஆக மொத்தம் வெளில வந்துருவாப்புல. வெளில வந்து அந்த ஈகோல என்ன யோசிப்பாருன்னா, சிஎம் கூட நம்ம போட்டோ எடுக்கலாம், என்ன நம்ம யாரு கூட போட்டோ எடுக்கிறோமோ அவங்கள சிஎம் ஆக்கணும்னு சொல்லி இந்த இங்க இருந்து எம்பின்னு ஒருத்தரை கூட்டு போறாருல, அவரை சிஎம் ஆக்குறதுக்கு ஒரு டீல் பேசுவார். அதுக்கு ஒரு 100 கோடி செலவாகும்னு சொல்றப்ப உனக்கா நான் 1000 கோடி செலவு பண்ணுவேன், நீ தான் அடுத்து சிஎம் சொல்லி வாங்கிட்டு வந்த பொன்னாடைய அந்த சிஎம் ஆஃபீஸ்க்கு வெளியில வச்சு, அதாவது அந்த ரூமுக்கு வெளியில வச்சு ஒரு பொன்னாடையை போத்திட்டு, அடுத்து இந்த போட்டோ வச்சுக்க பத்திரமா, இந்த போட்டோ நீ சிஎம் ஆனதுக்கப்புறம் என் வீட்டில் மாட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி புஷ்பா அந்த இடத்துல ஒரு சவால் விட்டு போறாரு. அந்த எம்பியை அவர் சிஎம் ஆக்குறாரா இல்லையா, அதுக்கு தேவையான அந்த 1000 கோடியை புஷ்பா எப்படி ரெடி பண்றாரு அப்படிங்கிறதான் கதை. சரி ஓகே, 1000 கோடி செலவாகுது, இந்த 1000 கோடி எங்க இருந்து நீ ரெடி பண்ணுவ அப்படின்னு பார்த்தா அங்கதான் முக்கியமான மேட்டர். நம்ம புஷ்பா என்ன பண்றாருன்னா, அவர் தான் சிண்டிகேட் தலைவராச்சே. சிண்டிகேட்ல இருக்கிற ஒட்டு மொத்தம் எல்லாருக்குமே ஃபோன் அடிச்சு உங்ககிட்ட எவ்வளவு சரக்கு இருக்கு, எனக்கு மொத்தமா வேணும் மொத்தமா வேணும் மொத்தமா வேணும்னு சொல்லி ஒரு 2000 டன்னு செஞ்சந்தனத்தை தலைவன் வந்து டேக் ஆஃப் பண்ணிடுறாப்புல. அதை வந்து கொடுத்து ஒரு 5000 கோடியை வாங்கி அந்த 5000 கோடியில வந்து அவங்களுக்கு செட்டில்மெண்ட்டு, இவங்களுக்கு செட்டில்மெண்ட்டு, எம்எல்ஏ செட்டில்மெண்ட்டுன்னு சொல்லி கட்சியே கவுத்து ஒரு பக்கம் சிஎம்ஏ மாற்றி இந்த எம்பி வந்து சிஎம்ஆ மாத்திடுறாரு. ஆக மொத்தம் புஷ்பா அந்த ஸ்டேட்டுக்கான ஒரு ரூலராக மாறிடுறாரு. வார்த்தைக்கு வார்த்தை புஷ்பா the rule, இது வந்து என்னோட ரூல் அப்படிங்கிறாரு. எப்படி பார்ட் 1ல புஷ்பா அப்படி யாருக்கு அடங்காதவன்றாரோ, இந்த பார்ட்ல என்ன பண்றாருன்னா, இது பார்ட் 2ல ரெண்டு கையும் வச்சு இப்படி இப்படி கொண்டு போறாரு. நம்மளுக்கு தாடியெல்லாம் கலையும், அது வேணாம், ஆல்ரெடி கலைஞ்சு போய் தான் கிடக்கு. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி படத்தோட ஒரு கதையை மூவ் பண்றாங்க. சரி, ஒய்ஃபோட பேச்சு எப்போதுமே கேட்டால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அங்கங்கே இதெல்லாம் பதிய வைக்கிறாங்க.
பொண்டாட்டி பேச்ச புருஷன் கேட்டா என்ன ஆகும்னு இந்த உலகம் பார்க்கும்.
சரி ஓகே, இதுதான் வந்து படத்தோட மூமெண்ட்ஸா. இதுல எங்கெங்க பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொன்னா, ஒரு பக்கம் இந்த 2000 டன்னு மரத்தை வாங்குறப்ப ஆல்ரெடி எனிமியா இருக்கிற நம்ம மங்களசீனி எங்கெங்க குடைச்சல் கொடுக்குறாரு அப்படிங்கிற விஷயம் ஒரு பக்கம். அதுக்கப்புறமா நம்ம ஃபகத் ஃபாசில பார்ட் 1ல எல்லாத்தையும் கழட்டி வெறும் பாக்ஸரோட நிற்க வச்சிருப்பாரு. அதனால ஃபகத் ஃபாசில் எந்தெந்த ஆங்கில இருந்து பழி வாங்குறாருங்கிறது இன்னொரு பக்கம். இது இல்லாம அவர் வந்து நம்ம சென்னையில இருக்க முருகனை தாண்டி, அதாவது இது கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போய் அந்த செஞ்சந்தனத்தை டெலிவரி பண்றாரு. அதனால இங்க இருக்கக்கூடிய டீலர்ஸ் என்ன மாதிரியான பிரச்சனைகள் பண்றாங்கன்ற ஒரு விதம். இது மாதிரியான விஷயங்கள்லாம் காட்டும் போது தான் சரி ஓகே படம் கொஞ்சம் நல்லா விறுவிறுப்பா போகுதுன்னு சொல்லி நாங்களும் இன்டர்வல் வரையும் பார்த்துட்டு இருந்தேன், நல்லா தான் போச்சு. ஆனா இன்டர்வலுக்கு அப்புறமா தான் இருப்பா இவ்வளவு நேரம் உனக்கு போட்டதெல்லாம் விறுவிறுப்பு ஊசி, அடுத்து போட போறம்பா உனக்கு ஒரு கருத்தூசின்னு சொல்லிட்டு உம்மா பெரிய கருத்தூசி எடுத்துன்னு வந்துட்டார் டேரக்டர். எடுத்து வச்சு அவரும் குத்துறாரு குத்துறாரு, கிட்டத்தட்ட ஒரு 1.5 1.75 மணி நேரம் குத்தி இறக்கிக்கிட்டே இருக்காரு கருத்தூசி. அது கருத்தூசின்னு சொல்றவங்கள சென்டிமெண்ட் ஊசி. அவர் என்ன பண்ணியிருப்பாரு, வாரிசு படம் பார்த்துருப்பாரு. ஓகே குடும்பம் தான் எல்லாம், அதனால அந்த ஒரு விஷயத்தை நம்ம பிக் பண்ணி வச்சுக்கணும், குடும்பத்தை விட்டுறவே கூடாதுன்னு சொல்லி புஷ்பா தி ரைஸ்ல இருந்து தலைவராக மாறினவர் இந்த ரூலுக்கும் வந்ததுக்கு அப்புறமா ஃபேமிலி எந்த அளவு நம்ம வந்து ஃபேமிலிக்கு எந்த அளவு டைம் ஒதுக்கணும், ஃபேமிலிக்கு எந்த அளவு வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை பார்த்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸையும் கொடுத்துருக்காரு. சரி ஓகே, அது வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆடியன்ஸ்க்குலாம் பயங்கரமாக எடுக்கும் போல. இதெல்லாம் வந்து படத்தோட நேர்த்தின்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா எதிரிகளையும் தாண்டி இவர் வந்து அந்த செஞ்சந்தனத்தை வந்து வேற வேற டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல வெறும் கட்டைகளாக கொடுக்காம அதை ஒரு மாட்டு வண்டியாக செஞ்சுறது, அதுக்கப்புறம் மாட்டு வண்டி ரூபத்தில் இதை கடத்திட்டு வர்றது, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அது வந்து இலங்கையில கொண்டு போய் சப்ளை பண்ணுறது, அந்த பணத்தை வாங்கி இங்கே சிஎம் மாத்துறது, கிளைமேக்ஸில் ஒரு சண்டை போடுறது, சாதாரணமாக கொலை பண்ணுறது, பல விஷயங்களா Pushpa 2 the rule over அப்படின்னு சொல்லலாம். புஷ்பா 3க்கான ஒரு லீடும் கொடுத்துருக்காங்க.
இதுதான் படத்தோட கதையப்பா. இதுக்கப்புறம் இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் வருவோம். முதல்ல இது பாசிட்டிவ் நெகட்டிவ்னு சொல்ல வேணா, நம்ம வந்து ஆன் ஃப்ளோலே சொல்லிடுவோம். நம்மளாம் சொல்லுவோம்ல படத்தில் லாஜிக் மிஸ்டேக் இருக்குது, லாஜிக் மிஸ்டேக்னு. ஆனால் லாஜிக் மிஸ்டேக்கில் தான் இந்த படமே இருக்குது. So first of all Telugu படம் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக அக்செப்ட் பண்ணுவோம். இதே ஒரு தமிழ் படம் வந்து பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணுவாங்க. கங்குவா மட்டும் இந்த கிளி கிழிச்சா புஷ்பாவையா நீ எதுவுமே சொல்ல மாட்டேற அப்படின்னு கேட்கலாம். நம்ம தெலுங்கு படம்னாலே ஒரு செட்டிங்லானே போவோம். ஒரு குத்து குத்துனா 4 செவத்தை உடச்சிருப்போனாலே தெலுங்கு சினிமான்ற ஒரு விஷயத்துக்கு போவோம். அவங்க அதுதான் தெரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அவங்க மேலே கோவமே பட முடியாது. ஸோ எந்த அளவு இன்னும் மோஸ்ட் கிரிஞ்சஸ்டாக அந்த படமாக எடுத்திருக்காங்கன்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர, அதை தாண்டி அவங்க நம்ம தமிழ் சினிமா மாதிரி ஒரு கிராஃப்டாக ஒரு கண்டென்ட்டாக ஒரு படம் வந்து கொடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. சரி, அந்த ஒரு விதத்தில் போனோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயமே இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா அல்லு அர்ஜுனோட பர்ஃபார்மன்ஸ். அந்த ஆட்டிடியூடாக இருக்கட்டும், அந்த ஆக்டிங்காக இருக்கட்டும், அல்லு அர்ஜுன் பயங்கரமாக அவரோட கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து புஷ்பா ரைஸில் வந்து அந்த லுங்கியும் அந்த சட்டையும் இருக்கிற ஒரு விதமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் புஷ்பாவை மாறினதுக்கப்புறம் அந்த பகில், அந்த ஆட்டிடியூடு, அந்த செயின்லாம் போட்டுட்டு அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறமா அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகட்டும், ஒரு கட்டத்தில் வந்து சிஎம் மாற்றினதுக்கப்புறம் இவர் சிஎம்க்கு கீழே கிட்டத்தட்ட இவர் தான் சிஎம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் அங்கே போகும். ஸோ அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புஷ்பாவோட அந்த ஓவரால் ட்ரெஸ்ஸிங்ஸ் மாறுறது, ஒய்ஃப் கூட அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அப்போ அவர் நடிக்கிற விதங்களாக இருக்கட்டும், பார்ட் 1க்கும் பார்ட் 2க்கும் எந்த ஒரு வித்தியாசமுமே கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு பயங்கரமான பாசிட்டிவாக இருந்தது. அதை தாண்டி வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் பயங்கரமாக செட் ஆகக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அதாவது பார்ட் 1ல ஊ அண்டாவா மாமான்னு ஒரு பாட்டு வரும். ஒட்டுமொத்த படத்துக்கே அது ஒரு ஐட்டம் சாங் போதும்பா, ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட்டு போனேன் அப்படின்றாங்க. ஆனால் வந்து இந்த படத்தில் அப்படிப்பட்ட சீனே இருக்காது. ராஷ்மிகா கூட ஒரு சில சீன்ஸ் அப்படி இருக்கும். அதுவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேமிலியில் ஒரு ரொமான்டிக்காக தான் இருக்குமே தவிர அது வந்து ரொம்ப செக்ஷுவல் கண்டென்ட்டாவோ அடல்ட் 18+ அது மாதிரிலாம் இருக்காது. அந்த ஒரு இதுலையுமே இந்த படம் ப்ளஸ்ன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அல்லு அர்ஜுனோட லுக் ஒன்று பயங்கர வைரல் ஆச்சுல்ல, அந்த ப்ளூ கலர் சாரி கட்டி ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக் ஒன்று, அந்த ஒரு சீக்வன்ஸ்லாம் வரும்போது ரியலி அல்லு அர்ஜுன் வந்து லிட்டரலி நெயில் பண்ணியிருப்பார். அதுவும் அந்த அந்த காஸ்டியூமில் ஒரு ஃபைட் ஒன்று வரும் பாருங்க, அந்த ஆட்டிடியூட்ல ஒரு ஃபைட் பண்ணிருப்பார், வேற லெவல். நம்மளுக்கு பாருங்க டக்குன்னு டிஹெச்ஏ வேர்ட்லாம் வருது, வேற லெவல் பண்ணிருப்பாரு. அதை தாண்டி இந்த படத்தில் வரக்கூடிய காமெடிஸ் நம்ம வந்து பார்த்துருவோம். மங்களம் சீன் எவ்வளோ டெரிஃபிக்கான ஆளுன்னு பார்த்துருவோம். மங்கள சீனோட டெரிஃபிக் சீன்ஸையே வந்து பயங்கர காமெடியாக பண்ணிருக்குது. ஃபகத் ஃபாசில பயங்கரமான காமெடி, டைமிங்கில் காமெடி இறக்குறதுன்னு சொல்லிட்டு படம் ஃபுல்லாக கொஞ்சம் காமெடி ட்ராக்ல நிறைய எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் படத்துக்கு பயங்கர பாசிட்டிவ். சினிமோட்டோகிராஃபி, சிஜிஐ எல்லாம் பண்ணியிருக்காங்க அந்த படத்தில். சிஜிஐ எல்லாம் ரொம்ப ஒரு ஆக்வர்டாகவே தெரில, இது என்னடா அது ஒட்டவே இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் தெரில. சிஜிஐயுமே கொஞ்சம் நல்ல சிஜிஐயாக தான் இருக்குது. இதெல்லாம் அதே மாதிரி சொல்லப்போனால் சாம் சிஎஸ் அண்ணே, உன்னை யானை யாருமே இன்னும் எனக்கு அதானே எனக்கு இன்னும் வரையும் புரியலை, யார் யாரையோ தூக்கி கொண்டாடுறாங்க இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில். உன்னை யானை நீ ஒரு ஜெம்னு சொல்ல போனால் சாம் சிஎஸ்னே நீ ஒரு ஜெம், உன்னை வந்து இவங்க எவனும் கண்ணு தரலன்னு நினச்சிக்காத, இங்கே இருக்கிறவங்களுக்கு இன்னும் டேலண்ட் பர்சன்ஸாக கண்ணு தரல, நீ வந்து இவங்களுக்கான டிசர்வே கிடையாது. அந்த மாதிரி தான் நான் உன்னை பார்க்குறேன். அந்த மாதிரியான ஒரு அவர் மட்டும் இல்லைன்னா இந்த படத்தில் வந்து கங்குவாக்கு என்ன நிலைமையோ அந்த நிலைமை தான் இருந்திருக்கும். ஸோ தலைவன் வந்து கொஞ்சம் ஆர்ஆர்லாம் போட்டு கொஞ்சம் பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் ஒர்க் பண்ணி நம்மளை காப்பாற்றிருக்காரு. அதுவும் அந்த புஷ்பாவோட ஒரு பிஜிஎம் ரா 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 அப்படின்னு. அது எங்கெங்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ணணுமோ அதெல்லாம் கரெக்டாக ஒர்க் பண்ணி டிஎஸ்பி கிட்ட இருந்து நம்மளை காப்பாற்றுனதுக்கே உனக்கு ஒரு கோடான கோடி நன்றி. அதுக்கப்புறம் அந்த படத்தை எலவேட் பண்ணி கொடுத்த கோடான கோடி நன்றி. So you are the one of the person. இந்த படம் பார்த்து நான் கொண்டாடின பர்சனில் கண்டிப்பாக நம்ம சாம் சிஎஸ் அண்ணன் ஒரு ஆள். நம்மளாம் அதை நினச்சி பெருமைப்பட்டுக்கணும். தெலுங்கு சினிமாவில் தேவிஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக் நம்பாமல் ஆர்ஆருக்கு நம்ம இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நம்மளாம் பெருமை பண்ணோம். இது ஒரு விஷயம். நெகட்டிவ் சைடு போகுது, நெகட்டிவ் கிடையாது. ஏன்னா வந்து நெகட்டிவ் நம்ம வந்து சீரியஸாக ஒரு படத்தை எதிர்பார்த்து போய் அது ஆனால் தான் அதை போட்டு அடி அடின்னு அடிச்சு நெகட்டிவ் சொல்லணும். இதனால வந்து நெகட்டிவ் அல்ல. இந்த படத்தில் வந்து எது எதெல்லாம் முதல்ல ஒர்க் அவுட் ஆகலைன்னா, என்ன ஒர்க் அவுட் ஆகலை, கேஸ்டிங்ஸை முதல்ல ஒர்க் அவுட் ஆகலை. பார்ட் 1ல நம்ம ஃபகத் ஃபாசிலுக்கான அந்த அந்த டெரரிசம் இருக்கும்ல, அந்த ஒரு பார்க்கவே டெரராக இருக்காருயா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அவ்வளோ ஒரு ஃபயராக இருப்பார், அந்த ஃபயர் வில்லன் இருப்பார். பார்ட் 2ல சப்பையா சப்பையா மாறிட்டார். எனக்கு புரியவே இல்லை. ஒரு படத்தோட வெயிட்டேஜே ஒரு வில்லன் தான்டா. அப்போ ஃபகத் ஃபாசில் வந்ததுக்கப்புறம் தான் அந்த படம் சூடு பிடிக்கும். எங்கடா கொண்டா ரெட்டியை போட்டு தள்ளிட்டாப்புல, அதுக்கப்புறம் பார்த்து ஜக்கா ரெட்டி கூட வந்துட்டாரு, ஜாலி ரெட்டி படுத்து கிடக்குறாப்புல. சரி, அதுக்கப்புறம் மங்கள சீனு மச்சான் போயிட்டாரு, சிண்டிகேட்டு பதவி போயிடுச்சு. அப்போ புஷ்பா எதுக்கு ஆள் இல்லைன்னா அப்பதான் வந்து இறங்குறான் ஃபகத் ஃபாசில்ன்ற மாதிரி ஒரு கதை ஒன்று இருந்தது. போய் டமால் டுமால் எல்லாத்தையும் சுட்டு தள்ளி கொண்டுகிட்டு ஒரு கட்டத்தில் புஷ்பா கையிலே புல்லட் விட்டு இறக்குற அளவுக்கான ஒரு விஷயமா இருந்த டெரிஃபிக்கான போலீஸ் தான், ஒரு வில்லன் தான் ஃபகத் ஃபாசில். என்னப்பா ஃபகத் ஃபாசில், விக்ரம் புஷ்பான்னு சொல்லி நீ கலக்கிறியப்பா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும்போது சம்பந்தமே இல்லாம வந்து இந்த படத்துல உலக சப்பை காமெடி பண்ணி அவர் ஒரு பக்கம் டான்ஸ் ஆட விட்டு ஒரு ஆல்கஹாலிக்கா காமிச்சு புஷ்பாவை நேருக்கு நேராக ஃபேஸ் பண்ண முடியாத பர்சனாக காமிச்சு ஃபகத் ஃபாசில வந்து உலகம் ஒரு ஒரு சப்பையான வில்லனா காமிக்கிறதெல்லாம் வந்து என்னடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் ஆகி போயிடுச்சு. இது வந்து எனக்கு ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு வில்லனே இல்லாத ஒரு ஹீரோ எப்படி வந்து ஹீரோ ஆக முடியும்? சரி, ஓகே, ஃபகத் ஃபாசில் ஏன்னா லீகல் வில்லனை தான் இங்கே எதுவுமே பண்ண முடியாதுல்ல. ஏன்னா ஒரு போலீஸ், அவர் லீகலான பர்சன். இப்போ நம்ம புஷ்பா பண்றது என்ன, செம்மரக்கட்டையோட கடத்தல், அது வந்து இல்லீகல். அப்போ இதுக்கு தான் ஒரு பவர் ஏஜ் இருக்கும்ல, அந்த பவர் ஏஜ் எல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியானது பார்க்குறப்ப கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து முதல் மைனஸ். ரெண்டாவது மங்கள சீனு, தாங்கிட்ட இருந்து போன அந்த சிண்டிகேட்டை கைப்பற்றணும்னு சொல்லி அவருக்கு எவ்வளோ ஒரு கிரிமினல் மைண்ட் இருக்கும், அது சுத்தமாக இல்லை. அவரோட ஒய்ஃப் தான் இதில் வந்து எடுத்த ரோலை பயங்கரமாக ப்ளே பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் இவங்க 3 பேர் காதுக்கும் பூ வேணும்னு சொல்லி கேட்குற சீக்வன்ஸ்லாம் பயங்கர காமெடியாக இருக்கும். கிடைக்கிற இடங்கள்லாம் வந்து காமெடி கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு பேர் இந்த ஒரு கேரக்டரிஸை வந்து பயங்கரமாக மைனஸ் பண்ணிடுச்சு. அதை தாண்டி பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா, இந்த 2024 வந்த படங்கள் மட்டும் இல்லாமல் பெரிய ஹீரோக்கள் படங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை இதுலையும் கொடுத்துட்டாங்க. பில்டப். திரும்பினா ஸ்லோமோ, நடந்தா ஸ்லோமோ, பறந்தா ஸ்லோமோ, வேட்டியை தூக்குனா ஸ்லோமோ, அக்குல தூக்குனா ஸ்லோமோ, சொரிஞ்சா ஸ்லோமோ, அடிச்சா ஸ்லோமோ, பேசினா ஸ்லோமோ. சரி ஓகே, ஸ்லோமோ விட்டு தொலைங்க, அதை வந்து டியூரேஷனை வந்து இழுக்கிறக்காண்டி ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்க. ஏன் திரும்ப தர எல்லா பக்கமே புஷ்பா, ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டு புஷ்பா புஷ்பா புஷ்பான்னு ஒரு பாட்டு, அதுக்கப்புறம் இங்கிட்டு புஷ்பா புஷ்பா புஷ்பா. நீ யாருக்காக போற? புஷ்பா நான் போறேன். நீ யாரு? நான் புஷ்பா நான் டிரைவர். நீ யாரு? நான் புஷ்பா நான் கிளீனர். நீ யாரு? நான் புஷ்பா நானோட மேனேஜர். அந்த படம் பேர் புஷ்பா தான் எங்களுக்கு தெரியுமேடா. பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு எடுத்ததுக்கப்புறம் ஏன் புஷ்பான்ற எங்கள்கிட்ட ரெஜிஸ்டர் பண்றீங்க? சொல்ல போனா படம் பார்க்க போன ஆடியன்ஸ் நெத்தியில கூட்டு பச்சை தான் குத்தி உள்ள புஷ்பான்னு. மீதி எல்லா திரும்புற பக்கம்லாம் புஷ்பா.
இங்கேருந்து போகிறாங்க, மால்தீவ்ஸுக்கு போகிறாங்க, டெம்போவில் போயிருக்காங்க. ஒரு டெம்போவில் மால்தீவ்ஸுக்கு போய் ஏன் போகிறதுக்கு வேறு வண்டி இல்லையா? டெம்போவில் மால்தீவ்ஸ் போனவங்க திரும்ப வரும்போது ஹெலிகாப்டர்ல வராங்க. One of the cringest scene எவர்னு ஒன்று சொல்லுவோம் தெரியுமா? அதெல்லாம் வந்து அதை எப்படி ஒரு மோட்டிவேஷனாக ஒரு இன்ஸ்பயராக எடுத்துக்க முடியும்னே தெரியல. கிரிஞ்சஸ்ட் சீன் எவர் தான் நான் சொல்லுவேன். டெம்போவில் அங்கேருந்து போயிட்டு வரும்போது வந்து இவங்க ஹெலிகாப்டரில் வர்றது, அதுக்கப்புறமா அந்த ஹெலிகாப்டரில் வந்த அந்த ஒரு ரிச்சஸ்ட் பர்சன் சொல்லுவார், நீ வந்த டெம்போல என் நாயே ஏறாதுன்னு வர. ஆனால் அதுக்கப்புறம் அவர் அந்த டெம்போல ஏறி போவார். வேற சுச்சுவேஷன் இல்லாமல் அவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருக்காங்க நினைச்சா இன்னொரு ஹெலிகாப்டர் ஏற்க முடியாது, அந்த டெம்போல தான் போகணும் அவசியம் கிடையாது. அப்போ இதெல்லாம் ஹீரோக்கான பில்டப். அவன் நினைச்ச ஃபேக்டர் ஆஃப் சைன்ல ஹெலிகாப்டர் அவன் எடுத்துட்டு போயிட்டா நீ டெம்போல போற அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. இன்னும் எத்தனை நாள் இது மாதிரி கொடுக்க போறீங்க? இந்த படமே வந்து ரொம்ப ஒரு கட்டத்துல இவனை சிஎம் ஆக்கணும், அப்போ வந்து புஷ்பா ஏதோ ஒன்று பண்ண போறா, வரப்போற பிரச்சனை சமாளிக்க போறான்னு நம்ம எதிர்பார்க்கறப்ப இவ்வளவு லேக்கை ஏன் கொடுக்குறீங்க? இவ்வளவு லேக்கை தாண்டி இவ்வளோ ஒரு மிஸ்டேக்கான படத்தை ஏன் கொடுக்குறீங்க? இவ்வளவு மிஸ்டேக் ஏன் பண்றீங்க? சோசியல்ல வந்து எவ்வளவு விஷயம் நீங்க இப்போ நீங்க எவ்வளவு விஷயம் ரிசர்ச் பண்ணிருப்பீங்க. இப்போ மக்கள்கிட்ட பில்டப் சீன்ஸே எடுக்கல அப்படிங்கிறது எவ்வளவு படங்களை நீங்க பார்த்துருப்பீங்க. ட்ரிபிள் ஆர்ல நீங்க பார்க்கலையா? ட்ரிபிள் ஆர் படம் அந்த அளவு இருந்ததா? சலார்ல பார்க்கலையா? சலாருக்கு எவ்வளவு விமர்சனம் வந்துச்சு, சலார் பார்க்கலையா? பேன் இண்டியன்ல வந்து எவ்வளவு படம் வந்து ஸ்லோ மோலையும் பில்டப்னாலையும் கெட்டு போச்சுங்கிறது உங்களுக்கு தெரியல. அப்புறம் ஏன் அப்படி ஒரு பில்டப் எடுத்துட்டு வரீங்கன்ற ஒரு கேள்வி இருந்தது. சரி ஓகே, புஷ்பா புஷ்பான்னு எல்லா பக்கம் ரெஜிஸ்டர் பண்ணீங்க. அந்த புஷ்பாவோட ரெஜிஸ்ட்ரேஷன் எந்த அளவு இருந்தது? ஒரு கட்டத்துல நமக்கே போதும்டா, எனக்கு தெரியும்டா, நீ வந்தாலே நான் வந்து மியூட் பண்ணி புஷ்பான்னு பாத்துக்கிறேன்ற அளவு தான் இருந்தது. அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா ஃபைட் சீக்வன்சஸ், புஷ்பாவோட ஃபைட்டே எப்படி இருக்கும், தெலுங்கு சினிமாவோட ஃபைட்டே எப்படி இருக்குங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். ஆனா இதுல அதெல்லாம் தாண்டி கையை கட்டினா காலை வச்சு அடிப்போம்னு சொல்லி காலையும் கட்டுறாங்க. சரி கையையும் காலையும் கட்டினா நீ எப்படா சண்டை போடுவோம் பார்த்தா விழுந்து விழுந்து கடிக்கிறாரு. சரி ஓகே, கடிக்கிறது மனிதனோட இயல்பு தான், எல்லாரும் கடிப்பாங்க, கடிச்சு சண்டையெல்லாம் போடுவாங்க. கடிக்கிறது ஒரு தற்காப்பு. ஆனா கடிக்கிற வச்சே ஃபைட் பண்ண முடியுமா? ஏங்க ஒரு புலியோட ஒரு சிங்கத்தோட பைட்டிங் ஃபோர்ஸே கம்மி தாங்க. டைனோசருக்கே எவ்வளவு பைட்டிங் ஃபோர்ஸ் இருக்காதுங்க. காட்சியில தான் கடிச்சு தூக்கி வீசுவோம். எனக்கு தெரிஞ்சு நான் கடைசியா பார்த்தது காட்சியில தான் கடிச்சு என்ன பண்ணுனா, இப்போ கடைசியா ஒரு படம் வந்தது, அந்த காங் விசஸ் காட்சில்லா, ஏதோ ஒரு எம்பையர் சம்திங் ஏதோ ஒரு படம். அதுல பாத்தீங்கன்னா ஒரு இதுல ஸ்கேர் அப்படிங்கிற ஒன்று இருக்கும், ஒரு மங்கி, அது அதாவது காங்கோட எதிரி ஒன்று இருக்கும். இன்னொன்று காட்சிலா மாதிரியே ஒன்று வந்து ஸ்னோவை கக்கும், அதாவது பனியை கக்கும். அந்த பனியை கக்கிற ஒரு டைனோசரை கூட நம்ம காட்சியில் என்ன பண்ணும், வாயில கடிச்சு தூக்கி வீசும். இது மாதிரியான பல விஷயங்களை தான் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி இவர் என்ன பண்றாருன்னா வாயில கடிச்சு தூக்கி வீசுறாரு, வாயில கடிச்ச கையை முறுக்குறாரு, ஒருத்தன் வெட்ட வரான் டக்குன்னு தடுக்கிறாரு, வாயில கத்தி வச்சு எல்லாரையும் வெட்டி தள்ளி இருக்காரு, விழுந்து விழுந்து பறந்து பறந்து கடிச்சு இந்த கையெல்லாம் வந்து கடிச்சே முறுக்குறாரு, கடிச்சே. ஏய் என்னடா என்ன என்ன சொல்ல ஒரு ஒன்றும் புரியலையே. அந்த மாதிரி தான் வந்து படத்தோட லென்த்லாம் போயிட்டு இருந்தது. ஓகே, ஃபைட்லேயும் இவ்வளோ லூப் ஹோல்ஸ் வச்சுக்கிறீங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டமால்னு கீழே அடிச்சு மேலே பாரு, அப்பெல்லாம் அடிச்சா ஸ்பாட்லேயே புஷ்பாவே காலி ஆகிட்டு இருப்பாரு. அவர் கொடுக்கப்பட்ட பில்டப் விட்டு புஷ்பா யாருன்னு தெரியுமா, புஷ்பா யாருன்னு தெரியுமா, புஷ்பா யார் அதான் தெரியுமே, அவர் ரைஸ் ஆயிட் ஆஃப்ல அவர் ரூல் பண்ண போறாரு, எல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் ஏன் அவ்வளோ பண்றீங்க? ஒரு ஆட்சி அதிகாரமே பார்த்து பயப்படுற ஒரு புஷ்பாவை ஒரு பசங்க, இளம் வயசு பசங்க பொண்ணை கடை வச்சுட்டு புஷ்பாவை போட்டு கலாய்ப்பாங்க. இதெல்லாம் எப்படி நம்புற மாதிரி இருக்கும்?
இது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப தான் சரி என்ன அல்லு அர்ஜுன் அவர்களே உங்களை தான் ஃபஸ்ட் ஹாப்பில் புகழ்ந்தா இப்படி போட்டு செய்யறதெல்லாம் வச்சுட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதை தாண்டி இந்த படத்துக்கான மியூசிக் டிஎஸ்பி அவர் வந்து ஆடியோ லான்ச்சில் பேசுகிறப்ப எனக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு பக்கம் கங்குவாக்கு இப்போ தான் டிஎஸ்பியை போட்டு அடித்தாங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியில் எப்போவுமே டிஎஸ்பியே பெரிய அளவு வரவேற்க மாட்டாங்கன்றது தெரியும். இப்போ டிஎஸ்பி மேலே நிறைய அலிகேஷன்ஸ் இருக்குது, டைம் மியூசிக் கொடுக்க மாட்டேங்கிறாரு, பாட்டு கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு சொன்னால் அவர் வந்து என்ன பண்ணுவார்னா ஆடியோ லான்ச்சில் சொன்னார், என் மேலே இவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் இவங்க வைக்கிறாங்க, ஆனால் நான் அதுக்கு டெடிகேட் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்கேன்லாம் சொன்னார். எனக்கு தெரிஞ்சு வந்து இவங்க ஷூட்டிங்லேயே ஏதாவது கோளாறு கொடுத்துருப்பாங்க. அந்த கடுப்பில் தான் டிஎஸ்பி ஓ நீ படத்தில் பழி வாங்குறியா, நான் உன்னை மியூசிக்கில் பழி வாங்குறேன்னு சொல்லி கங்குவாக்காவது பாத்திர கடையில் போய் மியூசிக் போட்டார். இதுக்கெல்லாம் நேரடியாக விறகு கடைக்கு போயிட்டாப்புல, மரக்கட்டை தானே அப்படின்னு சொல்லிட்டு நேராக விறகு கடைக்கு போயிட்டு விறகு கடை இந்தா ஒரு கட்டு விறகு இறக்கி விடு, டக்குன்னு விறகு டம்மு டம்முன்னு கொட்டுதா அது ஒரு பிஜிஎம், இந்தா அந்த கட்டையோட அது ஒரு பிஜிஎம் சொல்லிட்டு இது மாதிரியான விஷயங்களை போட்டு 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 பார்த்தீங்க அப்படின்னா மியூசிக்காக நம்ம ஆள் லைட்டாக கொலை பண்ணிட்டாப்புல, அது ஒரு மைனஸ் அமையுது. அதுக்கப்புறமா அந்த கேரக்டரைசேஷன் நம்ம முதல்ல சொன்னதான் கலைஞ்செடுத்து நிறைய கேரக்டர் உள்ளே வச்சிருக்காங்க. இவ்வளோ கேரக்டர் உள்ளே வச்சு அதுக்கான வெயிட்டேஜ் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அந்த படத்துக்கு ஒரு நெகட்டிவாக இருக்குது. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு எந்த அளவு பாசிட்டிவோ அதை தாண்டி நெகட்டிவும் இந்த படத்தில் அவ்வளோ மிஸ்டேக்ஸ் இருக்குது. சொல்லப்போனால் ஒரே வார்த்தை, படத்தில் லாஜிக் மிஸ்டேக் இல்லை, லாஜிக் மிஸ்டேக்கில் தான் படம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு லீடு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா படம்லாம் முடிஞ்சு டைட்டில்கெல்லாம் போட்டாங்க, தேட்டர் லைட்லாம் ஆன் பண்ணிட்டாங்க. சரின்னு சொல்லி நம்ம எந்திரிச்சு போகலாம் பார்த்தா திரும்ப தேட்டர் லைட் ஆஃப் பண்ணுது. ஏன்னா அவங்களுக்கே தெரியல அந்த படத்துக்கு லீடு இருக்குது, இன்னும் படம் இருக்குது அப்படின்னு சொல்லி. 3 மணி நேரத்தில் படம் முடிஞ்சு டைட்டில் போட்டு இருக்கும். அடுத்து கால் மணி நேரம் படம் ஓடுது. என்னன்னு பார்த்தா புஷ்பாவோட ஃபேமிலி ஒன்று சேருது, அவங்க அண்ணன் வந்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி நீ அப்பாவுக்கு பிறக்கலன்னு சொல்லி விரட்டி விட்டாங்கன்னா நீ அப்பாவுக்கு பிறந்ததான் சொல்லி குடும்பத்தில் சேர்த்துக்கிறானுங்க. எல்லாத்தையும் பண்ணதுக்கப்புறமா அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அங்கே போகிறாங்க, அங்கே பாம்பை வச்சு அந்த மண்டபத்தை வெடிக்க வைக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா புஷ்பா 3 அப்படிங்கிற மாதிரி இந்த படத்துக்கான கண்டினியூஷன் வேற ஒரு பக்கம் கொடுக்குறாங்க. சரி யார் வில்லன்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த இதுல வந்து சாரி இதுவும் கொஞ்சம் ஸ்பாயிலர் தான். ஃபகத் ஃபாசில் ஒரு கட்டத்தில் வந்து தற்கொலை பண்ணி செத்து போயிடுவார். அதாவது நான் அவர் சீஸ் பண்ணி வச்சிருக்க மரக்கட்டைகள் எல்லாமே செஞ்சந்தனம் கிடையாது, அது ஒரு சாதாரண சாண்ட்ரா மரம் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா போலீஸ்ல நம்ம மாட்டிக்க கூடாது, நம்மளுக்கு அசிங்கமாயிடும்னு சொல்லி அந்த மரத்தெல்லாம் கொளுத்திட்டு அவரும் செத்து போனதான் அந்த கதையை வந்து ஒரு பக்கம் பில்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து கிளைமேக்ஸில் அவர் பாம்பு வச்சு வெடிச்சதுக்கப்புறம் பேக்ரவுண்ட்லேருந்து காட்டுறப்ப அது அப்படியே ஃபகத் ஃபாசில் அப்படிங்கிற மாதிரிலாம் தெரியும். சரி ஓகே, பார்ட் 2ன்ற பேர்லேயே 3.25 மணி நேரம் எங்களை வச்சு செஞ்சுட்டீங்க, பார்ட் 3ல என்ன மாதிரி வச்சு செய்ய போறீங்கன்னு சொல்லி ஐயோ அம்மான்னு அடிச்சுட்டு ஓடியாந்த ஃபேன்ஸை தான் நான் வந்து ஃபேன்ஸ் இல்லை அடிச்சுட்டு ஓடியாந்த அந்த கூட்டத்தை மட்டும்தான் நான் தேட்டரில் பார்த்தேன். ஆக மொத்தம் புஷ்பா 1 அளவுக்கு இது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த படம் மூலமாக இவங்க நம்மளுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொண்டாட்டி பேச்சை கேட்டு நடந்தீங்கன்னா வாழ்க்கையில் நல்லா இருக்கும்னு அவங்க சொல்ல வராங்க. அதே மாதிரி இனிமேல் பார்ட் 2ல ரிலீஸ் ஆகிற எந்த படத்தையுமே பார்க்காதீங்க அப்படிங்கிறதையும் மறைமுகமாக சொல்ல வராங்க. இதுதான் இந்த படத்தை பற்றின ஓவரால் வியூ. இதை தாண்டி இது கேஜிஎஃப்லேருந்து காப்பி அடிக்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நான் ஒன்று சொல்லியிருந்தேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் 1 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ஒரு ரவுடியாக டானா இருக்கக்கூடியவர் கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து ஒரு கேஜிஎஃப்ங்கிற இடத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பெரிய தலையை போட்டு அந்த கேஜிஎஃப்கே ஓனர் ஆகிறாரு. எப்படி வளர்ந்தாருங்கிறது கேஜிஎஃப் பார்ட் 1ஓட கதை. வளர்ந்ததுக்கப்புறமா எப்படி ரூல் பண்ணுறாரு அப்படிங்கிறது பார்ட் 2ஓட கதை. அதில் தான் தன்னோட மக்களை வாழ வைக்கிறது, தன்னோட மக்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா எந்த அளவுக்கு இறங்குறது, இதுக்கு நடுவில் அவருக்கு வந்து அதிகப்படியான தங்கங்களை சேமிக்கிற பல கதைகளை பார்த்துருப்போம். எண்டில் அவர் அந்த ஷிப்பில் வந்து தண்ணியில் மூழ்கும் போது இவ்வளோ தங்கம் எதுக்கு அவர் சேகரிச்சாருன்றப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக் அதை கொண்டு போவாங்க. அதுக்கப்புறமா தான் என்ன பண்ணுவாருன்னா, உலகத்தில் இருக்கிற எல்லா தங்கத்தையும் வாங்கி ஒரு கண்டெய்னர்ல ஏற்றி நடுக்கடல்ல எல்லாத்தையும் மூளை அடிச்சிருவாரு. அப்போ அவங்க அம்மா சொல்ற ஒரு வார்த்தை, அதாவது கடலுக்கு அடியில் அவ்வளோ தங்கம் இருக்கு அப்படின்னு சொன்னா அவ்வளோ தங்கத்தையும் தோண்டி உனக்கா நான் எடுத்துட்டு வரேன், இல்லைன்னா உலகத்தில் இருக்க எல்லா தங்கத்தையும் உன்னிட்டே கொண்டாந்து தரேங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை அவர் சொல்லுவாரு. அம்மாவுக்கு சொல்லி கொடுத்த அந்த அம்மாவுக்கு கொடுத்த அந்த ஒரு ப்ராமிஸ்க்காக கீழ இருந்து வளர்ந்து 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 கேஜிஎஃப்ல போய் அங்க இருக்கக்கூடிய கருடன் அடைச்சி அந்த கேஜிஎஃப்க்கு தலைவராக மாறி அதுக்கப்புறமா வேர்ல்டு வைடா நிறைய ஸ்கேம் பண்ணி இல்லீகலாக பல விஷயங்கள் பண்ணி அதுக்கப்புறம் உலகத்துல இருக்கிற எல்லா தங்கத்தையும் வாங்கி கடற்குள்ள முக்கி அம்மாவுக்கு கொடுத்த வாக்கை தன்னோட உயிரை கொடுத்து, தனக்கு பொண்டாட்டியா வந்த அவங்களோட ரீனாவோட உயிரை கொடுத்து பல பேரை காவு கொடுத்து அந்த ஒரு வாக்கை அவர் காப்பாற்றிருப்பார். அம்மாவுக்கு கொடுக்கப்பட்ட வாக்கை காப்பாத்துறதான் KGF 2 அப்படிங்கிற நமக்கு தெரியும். அது மாதிரி பொண்டாட்டிக்கு கொடுக்கப்பட்ட வாக்கை காப்பாத்துறதான் நம்ம pushpa 2. ஸோ இதுதான் கேஜிஎஃபோட இன்ஸ்பயர் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. அதை தாண்டி கிட்டத்தட்ட ரெண்டுமே சைமல்டேனியஸாக ஒன்று தானே. இது வந்து கேஜிஎஃப் யாஷோட ரைஸு, ராக்கியோட ரைஸ், இந்த ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராக்கியோட ரூல். அதே மாதிரி தான் இது வந்து ரைஸ் அண்ட் ரூல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் ஃபஸ்ட்டு காரில் போய் காசு இல்லாமல் இருப்பார். அதுக்கப்புறம் கார் வாங்கி காரில் போவார் தெரியும். அதுக்கப்புறம் விலை உயர்ந்த காரில் போவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஹெலிகாப்டர் டிரான்ஸ்பரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள், அது ஒரு ஃபைட்டில் வந்து கன் எடுத்துகிட்டு போகிறது, சண்டை போடுற விதம் அப்படிங்கிற பல விஷயங்களை கேஜிஎஃப் லிட்டரலாக காப்பின்னு நம்ம சொல்ல முடியாது. அது எப்படி சொல்ல முடியும்? வந்து ரெண்டுக்குமான கதை ஒன்று தான், அது எடுக்கப்படுற விதம் ஒன்றா இருக்கும். இதை வேறு எந்த ஆங்கிளுமே காட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பட் லிட்டரலாக பார்க்குறப்ப கேஜிஎஃப் பார்க்குற மாதிரியான ஃபீல் அங்கங்கே நமக்கு ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸாக இருக்கட்டும், ஒய்ஃப் சென்டிமெண்ட்ஸாக இருக்கட்டும், கூட இருக்கவங்களோட க்ரோத்தாக இருக்கட்டும், இவரை பார்த்து அந்த கவர்மெண்ட்டை அலறதா இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே ரிமெம்பரன்ஸ் டு கேஜிஎஃப் அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது. இதில் பார்ட் 3 வேற சொல்லியிருக்காங்க. பட் கேஜிஎஃப் பார்ட் 3க்கு ஒரு கண்டினியூஷன் கொடுத்தாங்க. அப்போ ஒரு சுவாரஸ்யமும் அப்போ அப்படியே ராக்கி என்ன பண்ணி வச்சிருக்க நீ அப்படின்னு நம்ம கேட்டோம். ஆனால் அது மாதிரிலாம் புஷ்பால கேட்கல. யோ என்ன பண்ணி வச்சிருக்க நீ, சீக்கிரம் முடியா, நான் போகணுமியா, வெளில வெயில் அடிக்குதியா அப்படிங்கிற மாதிரி தான் இதுக்கான பார்ட் 3 இருந்தது. பார்ட் 3 பெரிய அளவுக்கான எப்படி pushpa 2 அப்படிங்கிறதுக்கு ஒரு பார்ட் 2 வெயிட் பண்ணுவோம், ஃபஹத் ஃபாசில் என்ன பண்ண போறான்னு வெயிட் பண்ணுவோம், அந்த மாதிரியான வெயிட்டிங்லாம் பார்ட் 3க்கு நிறையா பேருக்கு இல்லை, என்னை விட்டா போதுன்ற மாதிரி தான் இருந்தாங்க. இதுதான் கேஜிஎஃபோட ரிமெம்பரன்ஸாக இருந்ததே தவிர லிட்டரலாக கேஜிஎஃப் காப்பி பண்ணி எதுவும் இல்லை. ஆனால் அந்த ஸ்லோமோ, அந்த பில்டப் டைலாக்ஸ், அந்த ராக்கி, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருந்தது. எனக்கு என்னமோ தெலுங்குல எடுக்கப்பட்ட ஒரு கேஜிஎஃபாக தான் நான் பார்த்தேன். உங்களுக்கு ஓவராலாக pushpa 2 எப்படி இருந்தது? யார் யாரெல்லாம் இனிமேல் பார்க்கலான்ற ஐடியாவில் இருக்கீங்க? பார்த்தவங்களுக்குலாம் எப்படி இருந்தது? நான் சொல்கிற இந்த ரிவ்யூ, இந்த கருத்து எவ்வளோ பேருக்கு வந்து ஒட்டுது, உடன்படுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுதான் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை தாண்டி நீ எந்த படத்தை தாண்டா நல்லா சொல்லியிருக்க அப்படின்னு கேட்டால் நான் நல்லா நிறைய படங்களை சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த வரிசையில் 2024 காவு வாங்கிய படங்களில் இதுவும் இந்த படமும் சேர்ந்துருச்சு அப்படிங்கிற துக்க செய்தியை தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதர்வைஸ் வந்து இந்த படம் மீது தனிப்பட்ட வன்மம் எனக்கு எதுவும் கிடையாது. ஓவராலாக இந்த ரிவ்யூ குறித்தும் இந்த படம் குறித்தும் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.